எல்லா புகழும் இறைவனுக்கே. ஐயா தூண்டி ஐயா தூண்டி கருப்பசாமி பாடல். இதுவரை வீடியோ போட வந்ததுக்கு வருந்துகிறேன். தொடர்ந்து வீடியோ வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆயிரம் கண்ணுடைய அழகு கருப்பசாமி, ஆயிரம் கண்ணுடைய அழகு கருப்பசாமி, மக்களை அன்புடன் வரவேற்கும் அழகு அகிலம் உனது பூமி. ஆயிரம் கண்ணுடைய அழகு கருப்பசாமி, மக்களை அன்புடன் வரவேற்கும் அகிலம் உனது பூமி. வேண்டுதல் நிறைவேற்றும் வேல்காட்டு சாமி, வேண்டுதல் நிறைவேற்றும் வேல்காட்டு சாமி, உன் துணை போதுமையா தூண்டி கருப்பசாமி, உன் துணை போதுமையா தூண்டி கருப்பசாமி. ஆயிரம் கண்ணுடைய அழகு கருப்பசாமி, மக்களை அன்புடன் வரவேற்கும் அகிலம் உனது பூமி. சத்தியத்தின் நாயகனே சரித்திரத்தின் முதல் மகனே, சத்தியத்தின் நாயகனே சரித்திரத்தின் முதல் மகனே, கலியுக கலைமகனே காலம் எல்லாம் அருள் மகனே, கலியுக கலைமகனே காலம் எல்லாம் அருள் மகனே, வேண்டுதல் நிறைவேற்றும் வேல்காட்டு சாமி, வேண்டுதல் நிறைவேற்றும் வேல்காட்டு சாமி, உன் துணை போதுமையா தூண்டி கருப்பசாமி, உன் துணை போதுமையா தூண்டி கருப்பசாமி. ஆயிரம் கண்ணுடைய அழகு கருப்பசாமி, மக்களை அன்புடன் வரவேற்கும் அழகு அகிலம் உனது பூமி. பொன்னு சங்கர் வழிபட்ட புண்ணிய சாமி ஐயா, பொன்னி சங்கர் வழிபட்ட புண்ணிய சாமி ஐயா, உன் புதுயுக சக்தியை என்றென்றும் மக்களுக்கு காமியையா, உன் புதுயுக சக்தியை என்றென்றும் மக்களுக்கு காமியையா. என் பாடல் அரங்கேற உன் துணை வேண்டுமையா, என் பாடல் களவேற உன் துணை வேண்டுமையா. ஏறெடுத்து பாருமையா என் சாமி நீ ஐயா, ஏறெடுத்து பாருமையா என் சாமி நீ ஐயா. தென்னக திரை உலகம் உன்னருளால் ஜெயிக்கணும், தென்னக திரை உலகம் உன் அருளால் ஜெயிக்கணும். உன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு உன்னருள் கிடைக்கணும், உன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு உன்னருள் கிடைக்கணும். ஆயிரம் கண்ணுடைய அழகு கருப்பசாமி, மக்களை அன்புடன் வரவேற்கும் அகிலம் உனது பூமி. வேண்டுதல் நிறைவேற்றும் வேல்காட்டு சாமி, உன் துணை போதுமையா தூண்டி கருப்பசாமி, உன் துணை போதுமையா தூண்டி கருப்பசாமி. ஆயிரம் கண்ணுடைய அழகு கருப்பசாமி, மக்களை அன்புடன் வரவேற்கும் அகிலம் உனது பூமி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.